மாடி தோட்டத்தில் இருக்கிற ஜாதி மல்லி பூச்செடியில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுனால செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளரும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்காத செடிகளில் இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஜாதி மல்லி செடியில் இது போல் கிளைகள் மட்டும்தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நுனி கிளைகளில் மொட்டுகள் இல்லை அப்படின்னா அந்த கிளைகள் எல்லாமே கட் பண்ணி விட்ட பிறகு இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துங்க. ஜாதி மல்லி செடியில் தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா செடி எப்போதுமே டைரெக்டாக அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் சன்லைட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஜாதி மல்லி பூச்செடியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பூக்கள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா இலைகள் எல்லாமே உருவி விட்டுருங்க. இலைகள் உருவி விட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு கணுலையும் நிறைய புதிய துளிர்கள் வரும். வரக்கூடிய எல்லா துளிர்லையும் நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கும். என்னோட மாடி தோட்டத்தில் ஜாதி மல்லி செடிக்கு பந்தல் வசதி இல்லாததுனால நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு செடியாக வளர்த்திட்டு இருக்கேன். நீங்கள் பந்தல் போட்டு விட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி விட்டு எந்த அளவுக்கு படர விடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த செடியில் நிறைய பூக்கள் பூக்கும். ஜாதி மல்லிக்கு மாதத்துக்கு ஒரு முறை நான் பயன்படுத்தக்கூடிய ஃபர்டிலைசர் பன்னீர் வாட்டர். நம்ம வீட்டில் பன்னீர் திரிச்சதுக்கப்புறம் மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக அப்படியே கீழே ஊற்றிடுவோம். இனிமேல் அந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட்டு நினச்சி கீழே தூக்கி ஊற்றாமல் அந்த தண்ணியிலேருந்து நீங்கள் ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா சம அளவில் பத்து மடங்கு தண்ணி கலந்துட்டு மாதத்துக்கு ஒரு முறை மண் லைட்டாக காஞ்சிருக்கும் போது பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பன்னீர் வாட்டரை செடிகளுக்கு ஃபர்டிலைசராக பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா ஆற வச்ச பிறகு பயன்படுத்துங்க. இந்த ஒரு லிக்விட் ஃபர்டிலைசரில் செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு தேவையான நைட்ரோஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் இருக்கிறதுனால மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.